ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சேமியா பிரியாணி. பட் இதில் முட்டை, கறி, வெஜிடபிள்ஸ் எதுவுமே போட போகிறதில்ல. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? தக்காளி, வெங்காயம், பட்டை, லவங்கம், ஏலக்காய், பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா அப்படியே உடச்சி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயமும் பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து A1 சேமியா சின்ன பேக்கெட் 2 பேக்கெட் எடுத்துருக்கேன். அதுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு ஒரு சொம்பு தண்ணி, நான் 2 பேக்கெட்டுக்கு 2 சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா இது மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் சேமியா போட்டால் தான் சேமியா வந்து உதிரியாக கிடைக்கும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் சேமியா போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா சேமியாவும் சேர்த்து பின்னாடி தண்ணி இவ்வளோ தான் இருக்கணும். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்தவுடனே நான் வந்து எப்போவுமே ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுருவேன் 5 மினிட்ஸ். அப்போ வந்து அது கரெக்டாக வெந்து வந்திருக்கும், நம்மளுக்கு உதிரியாக கிடைக்கும். எனக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் சேமியா சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சேமியா ரெடி ஆயிடுச்சு.
கடைசியில் கொத்தமல்லி புதினா போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ரெடியான சேமியா பிரியாணி ரெடி. இப்போ தட்டில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஷேர் பண்ணி like பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.